சாமி, ரிஷபராசி சனி குரு ராகு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது சாமி?
நிறைய வெற்றி பெற்ற இயக்குனர்கள் கே எஸ் ரவிக்குமார் ஐயாலாம் ரிஷபராசிக்காரர். திருமணம் நடந்து டிவோர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களை போட்டு இழுத்து அடிப்பார் சனி பகவான். காலில் வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது, பெண்களால் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து அதில் பார்க்குறோம். அதனால சனி பகவானை சரி பண்ணிக்கோங்க. சனி பகவான் மட்டும் கொஞ்சம் எங்கேயா ஒரு ஜாதகத்துல ஸ்ட்ரகிள் ஆயிட்டார்னு வச்சுங்க, தொழில் ரீதியாக பதவி, பட்டம், புகழ், பேரு இதெல்லாத்தையும் காலி பண்ணிடுது. துன்பம் என்று ஒன்றை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற கர்மா இருந்தால் நூறு சதவீதம் நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். கிரகம் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இல்லை என்றால் நிச்சயம் பிரச்சனை செய்யும்.
உங்களுக்கான வழிபாடு என்ன சார்?
ஸோ இந்த இரண்டரை ஆண்டுகளில் நல்ல மண்மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் அமைவதற்கு
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, ரிஷபராசிக்கு சனி குரு ராகு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது சாமி?
சாமி, ரிஷபத்துக்கு குரு வந்து இவ்வளோ நாள் ராசிக்குள்ளேருந்து இப்போ தான் வெளியில் போயிருக்கார். ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். நாலாம் இடத்துல கேது வந்திருக்கார். இவ்வளோ நாள் ஐந்தாம் இடத்துல இருந்த கேது இப்போது நான்காம் இடத்துக்கு வந்திருக்கிறது. அதே போல் இவ்வளோ நாள் பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கார். அதே போல் பதினோராம் இடத்துல இருந்த ராகு பத்தாம் இடத்துக்கு போயிருக்கிறது. இதில் வந்து ரொம்ப ஜாக்பாட்னா இவங்களுக்கு வந்து இப்போதைக்கு ராகு தான். பத்தில் பாவியாவது வரணும்.
ஆமாம், பாம்பாவது இருக்கணும்.
அதில் வந்து ஆமாம், இப்போ பத்தில் பதினெட்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்திருக்கிறார் ராகு.
ம்
அது ஒரு நல்ல ஒரு விஷயம். பதினெட்டு வயதில் இருக்கும்போது இவர்களுக்கு ராகு வந்து அந்த இடத்துக்கு வந்திருப்பார். இப்பொழுது இப்போ முப்பத்தாறு வயது ஆகும் பொழுது திரும்ப மீண்டும் அங்கே வரும். ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபத்தில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறது, ரிஷபத்தில் வந்து ரோகிணி இருக்கிறது, ரிஷபத்தில் வந்து மிருகசீரிசம் நட்சத்திரம் இருக்கிறது. இப்போ இந்த மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் உத்திரட்டாதி. அப்போ சனி பகவான் அங்கே உத்திரட்டாதியில் வரப்போகிறார். இது ரொம்ப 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 முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா இந்த முப்பது ஆண்டுகள் கழித்து ஏன்னா இந்த முப்பது ஆண்டுகள் கழித்து சனி பகவான் அந்த இடத்துக்கு வரப்போறார். அது ரொம்ப முக்கியம். இப்போ சனி பகவான் அங்கே வர்றார் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் தான். ஆனால் அவரே இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் வந்துட்டார்னு வச்சுங்க. இப்போ ரிஷப மிருகசீரிசமாக இருந்தால் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் உத்திரட்டாதி, உத்திரட்டாதியில் வரும்பொழுது பதினோராம் இடம்.
ம்
அப்போ மூத்த சகோதரம் ரீதியாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதரம் எடுத்த காரியத்தில் ஒரே முறை வெற்றி பெறுவது. இளைய மனைவி பதினோராம் இடம். இப்போ ஏற்கனவே திருமணம் நடந்து டிவோர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களை போட்டு இழுத்து அடிப்பார் சனி பகவான். சாதாரணமாக விட்டுற மாட்டார். அவ்வளவு சாதாரணமாக அடுத்த திருமணத்துக்கெல்லாம் விடவே மாட்டார். அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உத்திரட்டாதி பொதுவாகவே கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காலில் எலும்பு நரம்பு, காலில் வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது, கால் ரீதியாக இவங்க வந்து நடக்கும்போது இடறி கீழே விழுந்துடுறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து இதில் பார்க்குறோம். அதனால் மிருகசீரிசமாக இருந்தால் உடனடியாக இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா சனி பயணம் ஒரு வருஷம் அப்படியே திக்குமுக்காட வச்சிரும். நீங்கள் வந்து எதுக்காக சனி இப்படியெல்லாம் பண்ணாரு அப்படின்னே தெரியாது. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மூத்த சகோதரத்துக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இல்லாமல் இருப்பது, மூத்தவர்கள் கொடுத்து வாழ முடியாமல் போவது, பெண் சாபம், பெண்களால் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து அதில் பார்க்குறோம். அதனால் சனி பகவானை சரி பண்ணிக்கோங்க. சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார், இல்லை சனி பகவான் ஏற்கனவே சரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பதினோராம் இடம் லாப ஆதாயத்துக்கு வர்றார். மூணாம் பார்வையே ராசியவே பார்த்துருவார். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். சனி கொடுக்குற மாதிரி வேற எந்த பிளானட்டுமே கொடுக்காது. சனி கொட்டுற மாதிரி வேற எந்த பிளானட்டுமே கொட்டவே கொட்டாது. நீங்கள் சனி யோகாதிபதியாக வர்றது, கரணநாதனாக வர்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை. அதுக்கெல்லாம் வந்து புண்ணியம் செய்து பிறந்திருக்க வேண்டும். சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், கிரகங்கள் எல்லாமே நின்று வேடிக்கை பார்க்கும். அவர் பாட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி பகவான் மட்டும் கொஞ்சம் எங்கேயா ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, நீங்கள் வேற எந்த கிரகம் கொடுத்தாலும் தலைவரே கெடுத்துருவார். இப்போ இவர் தான் முதலமைச்சர்னு வச்சுங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அமைச்சர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா முதலமைச்சர் பார்த்து அப்படி கண்ணை காட்டினா போதும்ல, அமைச்சரே நிறுத்திடுவார்ல.
ம் ம்
அதுதான் விஷயமே. அதனால் முதலமைச்சருங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான். சனி பகவானை சரியாக வைத்து கொண்டால் இது வேற லெவலுக்கு வேலை செஞ்சிடும். அதே போல் இரண்டாம் இடத்துக்கு குரு போயிருக்கார். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு குரு போயிருக்கார். நல்ல விஷயம். குரு வந்து அங்கே தன்னோட மிருகசீரிசம் நட்சத்திரம், திருவாதிரை, தன்னோட சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் இதெல்லாம் வந்து பயணிக்க போகிறார். ஸோ இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பேச்சு, இரண்டாம் இடம் கற்றுக்கொள்ளுதல். அப்போ இவ்வளோ நாள் வந்து ராசிக்குள்ள இருந்த குரு வந்து இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால பேச்சு கற்றுக்கிறது, பேசுவதை தொழிலாக செய்பவர்கள், நீங்கள் வந்து ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், மற்றபடி வந்து இந்த பேசி பட்டிமன்ற பேச்சாளர்கள், அந்த மாதிரி பேச்சாளர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் உண்டு. குரு பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ ரோகிணின்னு வச்சுங்களேன், இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமே பூரட்டாதி, இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் பூரட்டாதி, குருவே வைநாசிகம். அவரே லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு நம்ம பேசினா பிரச்சனை தான் ஆகும்.
ம்
அதனால ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்துட்டு எனக்கு குரு வந்து நன்மை செய்யல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் தான் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாகவே வருகிறார். அதனால அவரை வந்து சால்வ் பண்ணிக்கணும். அப்படி நீங்க ரோகிணியாக இருந்தா இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்துல இப்ப ராகு போயிட்டு இருக்கார்.
ம்
அப்ப என்ன பண்ணுவார்னா காலில் முட்டி வலியை கொண்டு வருவார், கால் ச மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வருவார், அங்கே வந்து உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வருவார், நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி விட்டுருவார். ஏன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் ராகு கேதுக்கள் பயணிக்கும் பொழுது, சனி பயணிக்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்கிறார்.
ம்
அப்ப இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்துல ராகு போகும் பொழுது இந்த ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்துக்காரங்களாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணியில் பிறந்தவர்கள், திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ராகு அங்கதான் பிரச்சனை பண்ண போறாரு. அது நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. நம்மளே வந்து கண்ணை மூடிட்டு போய் கிணத்துல விழுந்தா பரவாயில்ல, கண்ணை திறந்துக்கிட்டு போய் கிணத்துல விழுந்துடக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து வேணும்னு நம்மளா போய் விழுகிறது. அந்த மாதிரி ரொம்ப கவனமாக பயணிக்க வேண்டும் ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு. அதே போல கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சதயமே இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம். இப்போ என்னன்னா ராகு வந்து பூரட்டாயில போயிட்டு இருக்காரு இல்லையா, அவர் சதயத்துக்கு வருவார் பாருங்க. சதயத்துக்கு வரும் பொழுது பத்தாம் இடம்.
ம்.
இப்போ ரோகிணிக்கும் பத்தாம் இடம் கும்பம், ரிஷபத்துக்கே பத்தாம் இடம் கும்பம். அதுல பாருங்க பூரட்டாதியும் பத்தாம் இடத்துலயும் இருக்கு, சதயமும் பத்தாம் இடத்துலயும் இருக்கு. அப்ப பத்தாம் இடம் தொழில், பத்தாம் இடம் கர்மா. அப்ப தொழில் ரீதியாக பதவி, பட்டம், புகழ், பேரு இதெல்லாத்தையும் காலி பண்ணிடுது. அதான் விஷயமே. இப்ப பல பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள், அமைச்சர்களாக இருப்பவர்கள், அல்லது மேயராக இருக்கிறவங்க, அந்த மாதிரி பேரூராட்சி மன்றம், நகராட்சி மன்ற உறுப்பினராக இருப்பவர்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் ராகு என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா ராகு சதயத்தில் வரும்போது தான் எலெக்ஷன் நடக்கும் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனு ராகு சதயத்தில் இருக்கும்போது தான் அந்த எலெக்ஷன் நடக்க போகிறது. அப்போ சனி உத்திரட்டாதியில் இருப்பார். அப்போ ரிஷபத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரம்ன்றதை பார்த்துக்கணும். ஏன்னா எலெக்ஷன் வரும் பொழுது உத்திரட்டாதியில் சனியும் ராகு வந்து சதயத்திலையும், கேது வந்து பூரத்திலையும், குரு வந்து திருவாதிரை பயணிக்கும் பொழுது தான் அந்த எலெக்ஷன் வந்து வர இருக்கும். திருவாதிரை கடைசியில் போயிடுவார். அப்புறம் புனர்பூசம் அந்த நியரஸ்டில் தான் இந்த எலெக்ஷன் நடக்க போகிறது. அப்போது இந்த கிரக அமைப்புகளை வைத்து நான் எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்கணும். இதில் வந்து பொதுவாக வந்து ரிஷபத்துக்கு வந்து குரு பயிற்சி ஆகா ஓஹோ, சனி வந்து பத்தாம் இடத்துல வந்து ஒம்பது பதினொன்றுக்கு வந்துட்டாரு ஆகா ஓஹோ அப்படின்னு வந்து நம்ம ஜென்ரலான கான்செப்டில் அதை அடித்து அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நன்மை செய்ய போவது இல்லை. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இப்பொழுது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திலேயே கிரகங்கள் பயணிக்கிறது. இப்போ நான் ரோகிணி, எனக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி. ராகு இப்போ பூரட்டாதியில் போயிட்டு இருக்கார். அப்போ ராகு பத்தாம் இடத்துக்கு போகும் பொழுது அங்கே வந்து ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஏற்படுத்துறார். எனக்கே அது தெரியுது. உடல்நிலை ரீதியாக நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறார். அதே போல் இந்த ராகுடைய நட்சத்திரங்கள் ரீதி நமக்கு சப்போர்ட் பண்ணாததையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த மாதிரி ராகுடைய நட்சத்திரங்கள் ஒரு சிலர் வந்து நம்மளை விட்டு விலகி நிற்பது, ஒரு சிலர் வந்து நமக்கு உதவ முடியாத சூழ்நிலை இருப்பதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம், புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதுக்கான கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்பொழுது இது வேற லெவலுக்கு மாறும். தலைக்கு வந்து தலப்பாகையோடு போகிறது அப்படிங்கிறது விஷயம். துன்பம் என்று ஒன்றை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற கர்மா இருந்தால் நூறு சதவீதம் நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். அது பெருசா சின்னதா அப்படிங்கிறது தான் இறைவன் உங்களுக்கு முடிவு பண்றான்.
நிச்சயமா. நம்மளுக்கு கால்ல அடிபட்ட மாரி.
ஆமா, அப்போ உங்களுக்கு கால் அடிபட்டது இல்லையா, அந்த மாதிரி அது பெருசா சின்னதா அவ்வளவுதான்.
ம்.
சாதாரணமான நிகழ்வுல கை கால் உடையிறதும் இறைவன் நமக்கு கொடுப்பது. ஆனா பெரிய லெவல்ல நமக்கு நடக்கணும் அப்படிங்கும்போது அது சின்ன லெவல்ல நடக்கிறதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம்.
நிச்சயமா.
முதல்ல உங்க கிரகங்கள் என்ன செய்கிறதுன்னு புரிஞ்சுங்க. இந்த கிரகம் தான் நன்மை செய்யணும், இந்த கிரகம் தான் தீமை செய்யணும் அப்படின்னு சட்டமெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது.
நீங்க எதுவுமே சொல்ற மாரி அவயோகியா இருந்தா கூட பெரிய பிரச்சனை வந்துருமே சாமி.
ஆமா சாமி, குரு அவயோகியா இருக்காருன்னு வச்சுக்கோமே, குருவே முடக்காதிபதினு வச்சுக்கோமே, ரெண்டாம் இடம் நீங்க என்ன பண்ணுவாருன்னா பேசி பெரிய பிரச்சனைகளை தொட்டு போயிடுவார்.
ம். ம்.
சாதாரணமாக நீங்கள் ஒரு வார்த்தை யாரையா பற்றி சொல்லும் பொழுது அது எவ்வளோ பெரிய வார்த்தையை தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. நீங்கள் வந்து அரசியலெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். சும்மா ஒரு வார்த்தையை விட்டு எலெக்ஷனில் தோத்தவங்களாம் இருக்காங்கல்ல, நம்மை அறியாமல் நம் கட்டுப்பாட்டை இழந்து நாம் செயல்படும் பொழுது அங்கே நம் கிரகம் சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதை சரி பண்ணிக்கிறதா இப்போ வேலை.
எனக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் சொல்கிற ஒரு விஷயம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னா என் இரண்டாம் இடத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து பேச்சு, அந்த பேச்சில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா குரு இரண்டுக்கு போயிருக்கார், பத்தாம் இடம் தொழில். அப்போ தொழில் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்போ ராகுவே யோகின்னு வச்சுங்களேன். இப்போ ராகு யோகாதிபதியாகவோ கரணநாதனாகவோ பத்தாம் இடத்துக்கு போகும் பொழுது அரசியல் வெற்றிகளையும் அங்கே வந்து அமைச்சர் பதவியெல்லாம் கொடுப்பார். ஏன்னா கும்பம் ரொம்ப அருமையான ஒரு ராசி மண்டலம். கும்பத்துக்குள்ள வந்து ராகு போகிறது நான் பல பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். கும்பத்தில் யாருக்கு வந்து ராகு இருக்கிறதோ அவங்களுக்குலாம் ஜாக்பாட் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல வீடியோக்குள்ள அதை பற்றி பேசியிருக்கோம். அப்போ கும்பத்தில் ராகு ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு, கும்பத்தில் இப்போ ராகு போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப அருமையாக ஒரு ஜாக்பாட் அடிக்க போகிறது. அப்போது சா நீங்கள் நம்ம பார்க்குறோம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரசியல் நிகழ்வுகள்லாம் இன்னாருக்குன்னெலாம் எழுதி வைக்கப்படவே கிடையாது. நீங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை அவர்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னு யாருமே அன்னைக்கு நம்பலை. எத்தனையோ சீனியர்ஸ் இருக்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம கிரக சூழ்நிலைகள் தான் முடிவு பண்ணுது. நம்ம எதிர்பார்க்காத சில பேர்த்துக்கெல்லாம் அமைச்சர் பதவி கிடைக்கும், எதிர்பார்த்த சில பேருக்கு அந்த இலாக்காவோ அல்லது அமைச்சர் பதவியிலையோ கிடைக்காது. இதற்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள் தான் இதற்கான வேலையை செய்கிறது. அதனால இந்த பத்தாம் இடத்திற்கு ராகு வந்திருப்பதை நீங்க வந்து பிளஸ்ஸா மாத்திக்கிங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவர் ஒருவேளை உங்களுக்கு மைனஸாவே இருக்கட்டுமே, நீங்க வந்து அவரை பிளஸ்ஸா மாத்திங்களேன், அதை வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக வேலை செஞ்சிடும். இப்போ பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார். பொதுமக்கள் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய கிரகம் சனி பகவான். லாப ஆதாயங்களை கொடுப்பவர் சனி பகவான். அப்போ சனி பகவான் பேசிக்காவே உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி. அவர் பதினோராம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறார். இது ஒரு நல்ல ஒரு விஷயம் அல்லவா? இன்னொன்று, இப்போ கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பத்தாம் பார்வையாக உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்க போகிறார். குரு ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்க போகிறது. ராகு மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்க போகிறது. எட்டாம் இடம் பொதுமக்கள் தொடர்பு, அரசியல், உடல் நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், மறைவு ஸ்தானம், அரசு அரசியல்ல தான் அரசியல் வெற்றிகள் எல்லாம் எட்டாம் இடம் தான் கொடுக்க போகிறது.
மறைவு ஸ்தானம் வேற.
குருவோட வீடு எட்டாம் இடம். அப்போ குருவோட வீட்டை இவர்களெல்லாம் பார்க்கிறார்கள். சனி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குருவோட வீட்டிலிருந்து சனி குருவை இப்போ குருவோட வீட்டை பார்க்கிறார். இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சனி வந்து நீங்கள் கீழே இருக்கும்போது பார்த்துருக்க மாட்டார். நீங்கள் வந்து மீனத்துக்கு போகும்போது தான் தனுசு ராசி மண்டலத்தை பார்க்க முடியும் அவரால். அப்போ முப்பது ஆண்டுகள் கழித்து இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்போ இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நாம் தான் ஓட வேண்டும். நம்ம பல வீடியோவில் அதை சொல்லியிருக்கோம். நமக்காக யாரும் ஓட மாட்டார்கள், நமக்காக யாரும் உழைக்க மாட்டார்கள். நாம் நல்லா இருக்கணும், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொண்டு வந்து தேடி கொண்டு வந்து கூரையை பிச்சுக்கிட்டெல்லாம் இறைவன் கொண்டு வந்து கொட்ட மாட்டார். நாம் தான் ஓடிக்கொள்ள வேண்டும். நாம் உழைப்பு அதோடு இறைவனுடைய பயணம் சேர்ந்து விட்டால் வாழ்க்கை வளமாக மாறிடும். நமக்கு எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரம் காமன், இயற்கை காமன், நம்ம எல்லாமே இங்கே காமனாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பயன்படுத்தி சாதாரணமாக அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஐநூறுரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போது அது வந்து அவர்களும் அவர்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியமும் அவர்களுக்கு இறைநிலை கொடுக்கக்கூடிய அருளும் சேர்ந்து தான் இது நடக்கும். நீங்கள் வந்து ஆயிரம் கோடி ரூபா போட்டு பிஸ்னஸ் பண்ணி ஒன்றும் இல்லாமல் போனவங்களும் இருக்காங்க.
நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா போட்டு பிஸ்னஸ் பண்ணி இன்னைக்கு ஆயிரம் கோடியாக மாற்றினவங்களையும் நம்ம பார்க்குறோம்.
இன்னைக்கு கோடீஸ்வரன் இருக்காங்க. ம் ம்
எத்தனையோ சாதாரண நபர்கள் வெற்றி பெற்றவர்களையெல்லாம் நான் வந்து ரிஷபராசியில் பார்த்துருக்கேன். ரொம்ப சாமானியமாக அடுத்தது என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பைய தூக்கிட்டு இங்கே வந்து இன்றைக்கி பெரிய ஹீரோக்களாக இருக்கிறவங்க, பெரிய இயக்குனராக இருந்தவர்கள், அவர்கள்லாம் வந்து ரிஷபராசியில் நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய வெற்றி பெற்ற இயக்குனர்கள் கே எஸ் ரவிக்குமார் ஐயாலாம் ரிஷபராசிக்காரரு. ஸோ அந்த மாதிரி நிறைய ரிஷபராசிக்காரர்கள் இங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி அந்த வெற்றி பெற்றவர்கள் வரிசையில் நீங்களும் ஒருவராக மாறுவதே சிறப்பு. இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நிலைமையிலிருந்து அந்த கிரகங்கள் நன்மையே செய்ய போகின்றன. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. கிரகம் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இல்லை என்றால் நிச்சயம் பிரச்சனை செய்யும். இப்போ நீங்கள் ஏகாதசி திதினா குருவே சூன்யம். அப்போ குரு சூன்யம் ஆயிட்டார், குரு எப்படி உங்களுக்கு நன்மை செய்வார்?
ம்
செய்ய மாட்டார். அப்போ நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கீங்க, என்ன நாம யோகம், அதற்கு யார் யோகி, யார் அவயோகி, நீங்கள் என்ன கரணநாதன், இதையெல்லாம் பார்த்து அதற்குண்டான கோயிலுக்கு தான் போக போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்க போகிறது கிடையாது. இதில் வந்து உபகிரகாதிபதிகள் யார், உங்களுக்கு யார் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து நம்ம சிறப்பாக இதை வந்து நம்ம பார்த்துக்கிறது பெட்டர்.
நிச்சயமா சாமி, நிச்சயம்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து இந்த உபகிரகாதிபதிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து நான் நிறைய பேரோட ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி நம்ம கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிவிட்டு மக்களுக்கு சொல்லிடுவோம்.
அதே மாதிரி அதே மாதிரி யோகி ஆகுவை பற்றியும் சொல்லணும் சாமி. நம்ம அது அவேர்னஸ் பேசுனது.
ஆமாம், யோகி அவயோகியை பற்றி நம்ம ஆரம்பத்தில் பேசுனதோட சரி சாமி, அதுக்கப்புறம் நம்ம அதை பேசவே இல்லை.
ஆமாம்,
இன்னும் யோகி அவயோகியை பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசுறதுக்கு இருக்கிறோம். அதனால் உங்கள் கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் வாழ்க்கையை நன்மையை சந்திக்கிறீர்கள். உங்கள் கிரகங்கள் மோசமான அமைப்பில் இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் நீங்கள் தோல்வியை சந்திக்கிறீர்கள். தோல்வியை சந்திப்பது யாரும் உங்களுக்கு தோல்வியை பரிசாக கொடுக்க போவது இல்லை, யாரும் உங்களுக்கு வெற்றியை பரிசாக கொடுக்க போவது இல்லை. நீங்களே உங்களை தோற்கடிக்கிறீர்கள், நீங்களே உங்களை வெற்றி பெற வைக்கிறீர்கள். உங்களுக்காக நீங்கள் ஓடுங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பெறும்.
நிச்சயமா சாமி. இவங்களுக்கான வழிபாடு என்ன சாமி?
சாமி ரெண்டுல குரு பகவான் வந்திருக்கிறார். சிறுவாபுரி பாலமுருகனை போய் இவங்க சாமி கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம் சாமி. ஏன்னா குரு வந்திருக்கிறதுனால சிறுவாபுரி பாலமுருகனை போய் நீங்கள் வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துலேயோ அல்லது ஏதோ ஒரு நாள் காமனாக ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு மாற்றம் ஏற்படும். பத்தாம் இடத்துல ராகு வந்திருக்காரு. ஸோ பத்தாம் இடத்துல ராகு வரும்போது இது வந்து சனி ராகு காம்பினேஷன் தான் ஆகிறது. இதுக்கு வந்து நித்திய சுமங்கலி மாரியம்மன், ராசிபுரம், மேட்டுப்பாளையம் பத்ரகாளியம்மன், மேச்சேரி பத்ரகாளியம்மன், இந்த மாதிரி பத்ரகாளியம்மனை வழிபடுவது இவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே போல் பத்து வாரம் தொடர்ந்து பத்ரகாளியை வழிபடுவது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வழிபடுவது, பத்து வாரமும் எட்டு விளக்கு இவங்க போட்டு வழிபடுறது ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில்
ராகு காலத்தில் நாலரை டு ஆறு ராகு காலத்தில் வழிபடுவது சிறப்பு. ம வெளிநாட்டில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அங்கே ராகு காலத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா மலேசியாவோட ராகு ராகு நேரம் மாறுது. உங்கள் நம்ம சேனலுக்கு நிறைய அன்பர்கள் மலேசியாவில் தான் இருக்கிறாங்க.
ம் ம்
அங்கே ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். நாலாம் இடத்துக்கு கேது பகவான் வந்திருக்கார். நாலாம் இடம் மண், மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம். ஸோ இந்த இரண்டரை ஆண்டுகளில் நல்ல மண், மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் அமைவதற்கு நீங்கள் நாலாம் இடத்துல கேது சூரியன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சார்ட் அவுட் பண்ணிக்கணும். அப்போ சூரியன் கேது சேர்க்கை இருக்கும் பொழுது இவர்கள் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் வணங்குறது, பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு அங்கே அபிஷேகம் செய்வது, அங்கே அன்னதானம் சாப்பிடுவது, பத்தொம்போது தேங்காய் வந்து தலையை சுற்றி உடைச்சிட்டு வர்றது. போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து வீடு, அதாவது ஆல்ரெடி வீடு பிரச்சனையில் இருந்தாலோ மண் பிரச்சனையில் இருந்தாலோ அல்லது தாயாரின் உடல்நிலை பிரச்சனையில் இருந்தாலோ இதெல்லாம் வந்து சால்வாக ஆரம்பிச்சிடும். அதே போல் பதினோராம் இடத்துல சனி குருவோடு சேருகிறார். அப்படிங்க இவங்க வந்து அகத்தீஸ்வரர், சென்னை பொழிச்சலூரில் அகத்தீஸ்வரர் இருக்கிறார். அகசி அகத்தீஸ்வரரை போய் சாமி கும்பிடலாம். திருப்பூரில் திருமுருகன் பூண்டியில் கீழே வந்து மாதவனேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. மங்களாம்பிகை உடனமர் மாதவனேஸ்வரர் கோவிலில் கேது பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் அந்த கோயிலில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா சனி கேது ஆற்றல் பெற்ற கோவில். அங்கே வந்து குருவோடைய ஆற்றலாக மேலே வந்து முருகப்பெருமானும் இருக்கிறார். திருமுருகன் பூண்டி முரு திருமுருகநாதரை வணங்கிட்டு அப்படியே மங்களாம்பிகை உடனமர் மாதவனேஸ்வரருக்கு ஒரு வில்வ அர்ச்சனை, ஒரு கருங்கோவலை மலர் வைத்து அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து வழிபடுவது. அர்ச்சகருக்கு வந்து நீங்கள் வந்து எட்டு அமைப்பில் பணம் கொடுத்து வழிபடுவது. எட்டு ரூபான்னா எட்டு ரூபா போட்டுறாதீங்க, ஒரு எண்பது ரூபா, எட்நூறுரூபா அந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு உங் நீங்கள் என்ன உங்கள் தகுதி நினைக்கிறீங்களோ அந்த தகுதிக்கு பணம் கொடுத்து இறைவனை வணங்குவது இவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் சுவாமி.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்வோடு வாழுங்கள். சுகமே சொல்க. நன்றி.